Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ ரெண்டு வச்சு செஞ்சுருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தலைக்கு வந்து நல்லாவே வந்து அந்த ரூட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஹேரோட ஹெல்த்தியாக வந்து உங்களுக்கு ஹேர் வளரும். அதே சமயத்தில் நல்லாவே வந்து முடி வளர்ச்சிக்கும் யூஸ் ஆகுங்க. இது பாருங்கள், நான் வந்து ஒரு 3லேருந்து 4 செம்பருத்தி பூ வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. அதே சமயத்தில் வந்து ஒரு 10 செம்பருத்தி இலை வந்து நம்ம எடுத்து வச்சுக்குவோம். பூவும் இலையும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த காம்பெல்லாம் கிள்ளிடுங்க, நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லாவே வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா நிச்சயமாக வந்து இதில் வந்து பூச்சிகள்லாம் இருக்கும். இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதில் வந்து எடுத்து வச்ச அந்த செம்பருத்தி பூவை வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு 4லேருந்து 5 கிடைச்சாலும் பரவாயில்ல. நீங்கள் நல்லா ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து நல்லா கொதிக்க வைங்க. அப்போ அதில் அந்த கலர் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு சேஞ்ச் ஆகிறது தெரியும். ஏன்னா செம்பருத்தி பூ வந்து உங்களுக்கு நல்லா, அதாவது ஹேருக்கு ரொம்பவே நல்ல ஒரு ப்ராடக்ட். மருதாணியை விடவே செம்பருத்தி இலையும் பூவையும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நல்லா ஹேர் க்ரோத் வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். இப்போ இதை நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு வரும்போது உங்களுக்கே தெரியும் அதோட கலர் வந்து சுத்தமாகவே அப்படியே சேஞ்ச் ஆகுங்க. இப்போ பாருங்கள், கலர் வந்து நல்லா ஒரு பர்பிள் கலர் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த செம்பருத்தி பூவோட அந்த கலரே மாறி ஒயிட்டாக மாறிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்து வச்சு இதை வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதில் டீ பவுட்ரு, காஃபி பவுடர் நம்ம எதுவுமே சேர்க்கலைங்க. வெறும் செம்பருத்தி பூ மட்டும் தான் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் எடுத்து வச்ச அந்த செம்பருத்தி இலைகளை வந்து ஒரு 10 இலைகளை எடுத்துருக்கோம். அதை நல்லா எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி அந்த லிக்விடை ஊற்றி தான் நல்லாவே வந்து இதில் அரைச்சி நம்ம எடுக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பவுட்ரு வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் வந்து மருதாணி பவுட்ரும் போட்டுக்கலாம். சம அளவில் போட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்ச அந்த செம்பருத்தி பூவோட லிக்விடை வந்து வடிகட்டிடலாங்க. ஏன்னா வடிகட்டி நம்ம ஊற்றும் போது தான் அந்த கலர் வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக வடிகட்டுங்க. ஏன்னா அந்த செம்பருத்தி பூவோட அந்த எசன்ஸ் எல்லாமே இறங்கிடுச்சு. அதனால் நம்ம வந்து வடிகட்டுவோம். அந்த பூவோட போட்டு அரைச்சிங்க அப்படின்னா திப்பி திப்பியாக இருக்கும். அதனால தான் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருவோம். இதை வந்து கொஞ்சம் ஆறின பின்னாடி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த லிக்விடு வச்சு தான் நம்ம இந்த ஹேடையை வந்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ சப்போஸ் வந்து இந்த லிக்விட் வந்து உங்களுக்கு வந்து மிச்சமாகிடுச்சுன்னா நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதை வந்து சும்மா இருக்கும்போது அப்படியே ஹேரில் ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு முடி வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள். அதை அப்படியே வந்து ஒரு கடாயில் வந்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா இது நல்லாவே வந்து நீங்கள் ஓவர் நைட் இதை கண்டிப்பாக விடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து கருப்பாக வந்து உங்களுக்கு அந்த கலர் வந்து கிடைக்கும். இப்போ கொஞ்சம் பத்தலை எனக்கு, அதனால் அந்த லிக்விடை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் நல்லாவே. உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் வாட்டர் வேணால் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நிச்சயம். ஆனால் நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டில் செய்யும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ சம்மர் அப்படிங்கிறனால நீங்கள் அப்படியே கூட மூடி போட்டு ஓவர் நைட் விட்டுட்டு எடுக்கலாம். இதே வின்டர் சீசன் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வந்து ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. நல்லா ஆறின பின்னாடி ஒரு மூடி போட்டு ஏர் வந்து அதில் போகாதபடி வந்து நல்லா மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா காலையில், அதாவது குறைஞ்சது வந்து ஒரு 7 மணி நேரமாவது நீங்கள் வந்து ரெஸ்ட்டில் விட்டால் மட்டும்தான் நல்லா கருப்பு கலர் உங்களுக்கு கிடைக்கும். இதை அப்படியே வந்து ஒரு கொஞ்சம் ஹீட் பண்ண உடனே நம்ம எடுத்துருவோங்க. ஏன்னா ஒரு ஹெட்டேக் ப்ராப்ளம் இருக்குது, சளி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஹீட் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே வராது. வீக்லி வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு வாட்டியாச்சும் நீங்கள் இந்த செம்பருத்தி பூ செம்பருத்தி இலையை வந்து நல்லா அரைச்சிட்டு உங்களுடைய தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வரும்போதே உங்களுக்கு தெரியும் ஹேரும் க்ளீனாக இருக்கும், பெயின் வராது. அதே சமயத்தில் டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் வராது. முடி கொட்டிக்கிட்டு இருந்தாலும் டக்குன்னு உங்களுக்கு ஸ்டாப் பண்ணி கொடுக்குங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு நல்ல ப்ராடக்ட் இந்த ரெண்டுமே. இதை இப்போ நான் லேசாக வந்து ஹீட் பண்ணனால கொஞ்சம் ஆற வச்சிடலான்னு நினைக்கிறேன். ஆறின பின்னாடி நம்ம ஒரு மூடி போட்டு கவர் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து மூடி போட்டு வச்சாச்சு. இதை 8 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவோம். விட்டுட்டு நம்ம மார்னிங் எடுத்து நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே கலர் வந்து ஒரு சேஞ்சு உங்களுக்கே தெரியும், நல்லா கருமை நிறம் கிடைக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இரும்பு கடாயில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் இந்த ரிசல்ட் கிடைக்கும். வேறு அலுமினியம், சில்வர் எதில் வந்து நீங்கள் எடுத்தாலும் நிச்சயமாக இந்த ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நீங்கள் இதுக்குன்னே ஒரு பாத்திரம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் ஹேர் டை அப்ளை பண்ண ரெடி ஆகிக்கலாம். அதில் வேறு எதுவுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணவே தேவை கிடையாது. நல்லா வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு நல்லா தலையை நல்லா காய்ஞ்ச பின்னாடி ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கு பின்ன வந்து இந்த ஹேர் டையை நீங்கள் நல்லா வந்து அப்படியே ஸ்கேல்பில் இருந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் மட்டும் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நல்லா காயட்டும். உங்களுடைய தலை நல்லா காய்ச்சி நீங்கள் தொட்டு பார்க்கணும். பார்க்கும்போது உங்களுடைய ஹேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டாமல் இருக்கணும். அதே சமயத்தில் அப்ளை பண்ணிவிட்டு நிறைய வேலைகளை செய்யும்போது ஸ்வெட்டிங் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் 10 நிமிஷமாவது நல்லா காஞ்ச பின்னாடி உங்களுடைய ஒர்க்கை பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் 1 ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இப்போ இது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு பவுலில் எடுத்துகிட்டு நீங்கள் உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா 1 ஹவர் கழித்து ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய முடி வந்து பார்த்திங்கன்னா மாதக்கணக்கில் நல்லாவே கருப்பாகவே இருக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை. இது எல்லா ஹேருக்குமே சூட்டாக நீங்கள் தைரியமாக நிச்சயமாக போடலாங்க. அப்புறம் வந்து ஒரு 2 நாள் கழித்து நீங்கள் வந்து நார்மலாக ஏதாவது ஷாம்பு வந்து போட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது மட்டும்தான் உங்களுடைய ஹேரில் வந்து அந்த பிளாக் வந்து அப்படியே பிடிச்சிக்கும்.
வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.